Hi friends, welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது DD Vlogs கல்வியே துணை. வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா படிச்சுட்ருக்கீங்களா? எனக்கு கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருந்தது. அதுவும் இல்லாமல் என்னால் வீடியோஸ் எடுத்து எடிட் பண்ணி போடுற அளவுக்கு எனக்கு டைமும் இல்லை. இப்போல்லாம் பையனும் வந்து என்னை படிக்கவும் விடுறதில்ல, எதுவுமே கரெக்டாக பண்ண முடியறதில்ல. கொஞ்சம் பெருசாகிட்டார், அவருக்கு விளையாடுறதுக்கு கூட ஆள் வேணும் அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்ருக்காரு. இங்கே பக்கத்தில் வந்து எனக்கு அவ்வளோக்கா விட்டுட்டு அவனை விளையாட விட்டுட்டு பண்ணுற மாதிரி எதுவும் பண்ண முடியலை. ஸோ அவனுக்கு நான் தான் கம்பெனி கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால எனக்கு டைம் பார்த்திங்கன்னா இதுலேயே கரெக்டாக போயிடுது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிங்கன்னா எனக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷனும் சொல்லியிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பேர் வந்து தமிழ் வந்து நீங்கள் எப்படி படிச்சுட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. நான் எப்படி தமிழ் படிக்கிறேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பற்றியும் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். தமிழ் வந்து நான் எப்படி படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு லிங்க் அனுப்பியிருந்தேன் இல்லைங்களா, சக்ஸஸ் அகாடமின்னு சொல்லிட்டு. அந்த டெலிகிராம் குரூப்பை ஃபாலோ பண்ணி தான் அப்படியே தமிழ் படிச்சுட்டு இருந்தேன். பட் அதுவே வந்து என்னால் ஃபுல்லாக படித்து முடிக்க முடியாது. அவங்க கொடுக்குற நோட்ஸ் படிக்கலைனாலும் அட்லீஸ்ட் டெஸ்ட்டு மட்டுமாவது அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட்டு மட்டும்தான் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா ஜிஎஸ் தான் வந்து ஓரளவுக்கு நல்லா படிக்கணும்னு சொல்லி ஜிஎஸ்சில் தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அதுவே வந்து என்னால் படிக்க முடியல. எனக்கு இப்போ கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் அதிகமாகிடுச்சு, பையனும் வந்துட்டு இப்போ படிக்க விடுறதில்ல அப்படிங்கிறதுனால. பட் இனி பார்த்தீங்கன்னா தமிழ் எப்படி படிக்க போகிறேன்னா, நான் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ அவங்க கொடுக்குற ஷெடியூலை ஃபாலோ பண்ணிட்டு போகிறதுக்கு தான் வந்து டைம் கரெக்டாக இருக்கும். பட் அதுவே வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமான்னு தெரியல. இருந்தாலும் வந்து நான் தமிழ் வந்து பொதுவாக எப்படி படிச்சுக்கிறது நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கணம் வந்து ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இலக்கணம் வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும் நம்ம. என்னை கேட்டிங்கன்னா இது வந்து நமக்கு ஃபஸ்ட் எக்ஸாம் சிலபஸ் மாறினதுக்கப்புறம். ஸோ நம்மளோட இந்த பொருள், அறிஞ்சொல் பொருள், புக் பேக்கில் புக் பேக்கில் வர கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸு, இலக்கணம் எல்லாமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் தான். உரைநடையுமே வந்துட்டு இம்பார்ட்டண்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து சிக்ஸ் டு சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் ஃபுல்லாக வந்து படிச்சுக்கோங்க. ஏன்னா அதில் வந்து நீங்கள் இது பண்ணிக்கவே வேண்டாம். அது இல்லாமல் வந்து சிலபஸ் தான் நம்ம புக்கில் இல்லாதது வந்து சிலது படிக்க வேண்டியது இருக்குது தமிழுக்கு நமக்கு. அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராக்டிஸ் தான் நமக்கு. அதனால தான் வந்து நானே வந்து இப்போ டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணதுக்கு ரீசனும். தமிழ் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எங்கிட்ட நியூ புக், ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே இருக்குது. அதை வந்து வச்சு எனக்கு கொடுக்குற ஷெடியூலை ஃபாலோ பண்ணி தான் வந்து படிக்கலான்ட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் எந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேஃப் ஐஏஎஸ் அகாடமியோட வள்ளலார் டெஸ்ட் பேட்ச் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சே வந்து இப்போ ஒன் மந்த் கிட்ட ஆயிடுச்சு. நான் ஆனால் இப்போ தான் என்னால் ஜாயின் பண்ண முடிஞ்சது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பையனை பார்த்துக்கிறதுக்கு வந்து யாரும் இல்லை, சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இப்போ தான் வந்துட்டு சண்டே மட்டும் வந்து அம்மா கிட்ட விட்டுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து விட்டுட்டு போகிறதுக்கு பார்த்துருக்கேன். இப்போ நான் ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் டெஸ்ட்லேருந்து தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி ஃபோர் டெஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது புதுசாக ஏதாவது விட்டாங்கன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அந்த மாதிரி பார்த்து வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க.
இது பார்த்திங்கன்னா நான் வந்து ஆஃப்லைனில் ஜாயின் பண்ணியிருக்கேன்னா ஆன்லைனில் ஜாயின் பண்ணியிருக்கேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆஃப்லைன் Test batch தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னால் வந்து வீட்டில் உட்காந்து கண்டிப்பாக வந்து டெஸ்ட் அட்டன் பண்ண முடியாது. எனக்கு படிக்கிறக்கே வந்து இப்போ கொஞ்சம் டைம் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து சண்டே ஒரு நாளாவது போய் நம்ம போய் அங்கே போய் டெஸ்ட் அட்டன் பண்ணி இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து திருப்பூரில் இருக்க டேஃப் ஐஏஎஸ் அகாடமியோட பிரான்ச்சில் தான் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். டெஸ்ட் பேட்ச் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பட் எனக்கு வந்து மார்க் கொஞ்சம் லோவாக தான் வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் இன்னும் ஜிஎஸ் வந்து நிறைய படிக்க வேண்டியது இருக்குது. தமிழ் ஃபுல்லாக ஓரளவுக்கு படிச்சுட்டேன், அதில் ஓரளவுக்கு மார்க் வருது. மேக்ஸ் வந்துட்டு நான் நல்லா தான் போட்டுட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் அவங்க கொடுக்குற சம்ஸ் எல்லாம் வந்துட்டு எனக்கு இன்னுமே வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதுவுமே வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அவ்வளோதான். டெஸ்ட் பேட்ச் வந்து நான் டேஃப் ஐஏஎஸ் அகாடமி தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். நீங்களாம் வந்து எந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, எப்படி படிச்சுட்ருக்கீங்க, உங்களுக்கு எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். நான் டெஸ்ட் பேட்ச் வந்து ஆஃப்லைனில் ஜாயின் பண்ணதுக்கு இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு செவன் எயிட் மந்த்ஸ் கிட்ட வந்து நான் வீட்டில் இருந்தே தான் படிச்சுட்ருக்கேன். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா என்னால் வந்து இன்னுமே வந்து படித்து முடிக்கிற ஒரு ஃபீலே இல்லை. இன்னுமே வந்து எனக்கு இன்னுமே எதுவும் படித்த ஃபீலும் இல்லை, எல்லாமே மறந்து போன மாதிரி ஏதோ ஒரு இது இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாவது வந்து டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணால் தான் இன்னும் கொஞ்சம் நம்ம ஓரளவுக்கு நல்லா படிக்க முடியுமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கே வந்துருச்சு. ஸோ அதனால தான் வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். எப்படியாவது வந்து ஜாயின் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற, அதுவும் ஆஃப்லைனில் தான் ஜாயின் பண்ணணும்னு யோசிச்சுட்டே தான் இருந்தேன். அதனால தான் வந்து ஆஃப்லைன் ஜாயின் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. இன்னும் யோசிச்சு பாருங்கள், நமக்கு முன்னாடி படிக்கிறவங்களாம் எவ்வளோ பேர் இருப்பாங்க, எவ்வளோ இயர்ஸாக படிக்கிறவங்களும் இருப்பாங்க. அவங்க கூட வந்து நம்ம காம்படிஷன்னாக வந்து ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட வேண்டியது இருக்குங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஸோ நமக்கு வந்து ஒவ்வொரு டைமும் வந்து ரொம்ப முக்கியம்தான். இதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் ஓரளவுக்கு சரி நம்ம படிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு டெஸ்ட்டு இப்போ அட்டன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து நான் எந்த லெவலில் இருக்கேங்கிறது எனக்கே தெரிஞ்சுது. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா நான் அடிக்கடி இனி வீடியோ போடலைனாலும் கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். நீங்களாம் எப்படி படிச்சுட்ருக்கீங்க அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் வந்து ஒரு லைவ் வரலான்ட்டு இருக்கேன். லைவ் வரும்போது வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன். அப்போ நம்ம லைவாக வந்து பேசலாம். Bye friends, take care, all the best. எல்லோரும் நல்லா படிங்க.